ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம இன்றைய பதிவில் பெண்களுக்கான முக்கிய 30 ஆன்மீக குறிப்புகளை தான் இதில் பார்க்க போகின்றோம். நமது வாழ்க்கை முறையில் இதை நம்ம பின்பற்றி வந்தாலே சில தவறுகளையும் நம்ம செய்து கொண்டு வரோம், அதையும் நம்ம தெரியாமல் செய்கிறோம். அதையும் நம்ம இனிமேல் திருத்தி கொண்டு வரும்பொழுது இந்த ஆன்மீக வாழ்க்கையும் நம்மளுடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அவ்வாறு பெண்களுக்காக அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு 30 வழிமுறைகளை தான் நம்ம இதில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பெண்கள் என்றாலே சாமி என்று தான் அர்த்தம். அவர்கள் நல்லா தெரிந்து வைத்திருப்பார்கள் ஆன்மீகம் மற்றும் சாஸ்திர சம்பிரதாயங்களை. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐயர் வீட்டு பெண்களுக்கு கேட்கவே வேண்டாம். ஆனால் அனைவரும் செல்வம் செழிக்க, மகிழ்ச்சி தழைக்க, இன்பம் பொங்க அறிந்து கொள்ள வேண்டிய சில அரிய தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை என்றாலே சுத்தம் செய்ய அதிகாலையிலிருந்தே ஆரம்பித்து விடுவார்கள். காலையில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு வீட்டுக்கு மகாலட்சுமி வருவதற்கு வரவேற்க தயாராகி விடுவார்கள். மகாலட்சுமி அமர்ந்திருக்கும் தாமரை பூ கோலம் போடுவார்களே, மிகவும் அற்புதமாக இருக்கும். அப்படி கோலம் போடும்போது தெற்கு திசை நோக்கி நின்று கோலம் போடக்கூடாது. மாறாக வடக்கு மற்றும் சூரியன் உதைக்கும் திசையில் நம்ம கோலம் போடுவது சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் அமாவாசை மற்றும் வீட்டில் தவசம் நிகழ்வுகள் அன்று கோலம் போடுவதை தவிர்த்தல் விடுதல் சால சிறந்ததாகும். மேலும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று ஒற்றடை அடிப்பது நல்லதல்ல. இன்னும் சிலர் வீட்டை பெருக்கும் போதே ஒற்றடை அடிப்பார்கள். அதை நம்ம வெள்ளிக்கிழமை அன்று தவிர்த்து விட வேண்டும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வீட்டை சுத்தம் செய்வது அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை அன்று நம்ம செய்யக்கூடாது. மங்களகரமான நாள் என்று நம்ம இவ்வாறான விஷயங்களை செய்வது அப்படிங்கிறது நமக்கு மிகவும் ஒரு தரித்திரத்தை கொண்டு வருவதாகத்தான் கருதப்படுகிறது. அதனால் முந்தைய நாளான வியாழக்கிழமை நம்ம இவ்வாறான வேலைகளை செய்து விடுவது நல்லது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஒற்றையடை அடிப்பதை தவிர்த்து விட வேண்டும். ஆண்களுக்கு மட்டுமே அந்த பணிகளை கொடுத்து விடுவது நல்லது. முந்தின நாளே வியாழன் அன்று பாத்திரம் கழுவி வெள்ளிக்கிழமை காலையில் சமையல் செய்வது நன்று. அப்படி சமைக்கும்போது பார்த்தீங்கன்னா பருப்பு சேர்த்து சமைப்பார்கள். ஒருவேளை பருப்பு வைக்கவில்லை என்றால் பெயருக்காவது 3 துவரம் பருப்பை சாதம் வடிக்கும் போது போட்டு விடுங்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று அழுக்கு துணிகளை துவைப்பதை நம்ம தவிர்த்து விடுதல் வேண்டும். அது நமக்கு ஏற்படுகின்ற தேவையில்லாத தரித்திர தாண்டவத்தை அது கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா வெள்ளிக்கிழமை தான் நம்ம துவைப்பது, வீடு துடைப்பது அப்படிங்கிற போன்ற வேலைகளில் ஈடுபடக்கூடாது. முந்தைய நாளே நம்ம இவ்வாறான விஷயங்களை ஈடுபட்டு விடுவது தான் சிறப்பான விஷயமாக இருக்கும். குப்பை தொட்டி மற்றும் சமையல் சுத்தம் செய்யும் இடங்களில் துர்நாற்றம் அடிக்க விடாமல் அடிக்கடி நம்ம சுத்தம் செய்து கொண்டே இருத்தல் வீட்டில் மங்களம் பெருக வழிவகை செய்யும். அதுபோல் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாட்களில் பார்த்தீங்கன்னா பெண்கள் மஞ்சள் கயிறை, அதாவது திருமாங்கல்யத்தை மாற்றுவதும் திருமணம் முடிந்த பெண்கள் மெட்டியை ஒன்றை அணிந்தால் போதுமானது. மாறாக ஒரே காலில் 3 மெட்டிகள் அணிவது தவிர்த்தல் நல்லது. இது கணவனின் வளர்ச்சியை பாதிக்கலாம். சில பெண்கள் பார்த்திங்கன்னா நிறைய மெட்டிகளை காலில் அணிந்திருப்பாங்க. அவ்வாறு நம்ம அணியக்கூடாது. ஒரே ஒரு மெட்டியை மட்டும்தான் கால்களில் அணிந்திருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அழகுக்காக நம்ம நிறைய மெட்டிகளை அணிவதை நம்ம தவிர்த்து விடுவதில் நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விசேஷ நாட்களில் இனிப்பு, அதாவது பாயசம் செய்தல் நலம். மாறாக கசப்பு உணவுகள் செய்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. முக்கியமாக பாகற்காய் தவிர்த்து விடுதல் வேண்டும். ஏன்னா முக்கியமான வெள்ளி செவ்வாய்க்கிழமையெல்லாம் பார்த்திங்கன்னா அன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு நம்ம இனிப்புகளை நம்ம சமைச்சு நைவேத்தியம் படைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையுமே இனிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால் அன்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா கசப்பான உணவுகளை நம்ம தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. பெண்கள் சேலை அணியும் போது முந்தானையானது தொங்கிக் கொண்டே நடப்பது கூடாது. மாதவிலக்கு தினங்களிலும் தலையில் பூ வைப்பது தவிர்ப்பதும் நல்லதே. பெண்கள் கிழக்கு திசை நோக்கி குங்குமத்தை 2 புருவங்களுக்கு மத்தியிலும், திருமணமான பெண்கள் உச்சந்தலையிலும் வைத்தல் வேண்டும். கோவில்களில் இறைவனை வணங்கும் பொழுது பின்னங்கால்கள் ஒன்று சேர்ந்து நெற்றி பகுதி தரையில் படுமாறு மண்டியிட்டு வணங்குதல் நல்லது. சூரிய உதயத்திற்கு முன்னால், குறிப்பாய் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படும் அந்த அமிர்த வேளையில் நம்ம எழுந்து அன்றைய பணிகளை செய்து இறை வழிபாடை மேற்கொள்வது மிகவும் சிறந்ததாக இருக்கும். மேலும் அதிகாலையில் குளித்து பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுதல் செல்வ செழிப்பை வீட்டில் கொண்டு வரும். எதிர்மறை ஆற்றல் நம் மீது வராமல் செய்யும். அது மட்டுமல்லாமல் ஆன்ம திருப்தி மற்றும் அமைதியை கொடுக்க வல்லதாக இந்த பிரம்ம முகூர்த்தம் நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை பற்றி தெரிந்து கொள்கிறவர்கள் நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா முன்பே கூறின மாதிரி தான். மேலும் உக்கிரமாக இருக்கும் கோவில்களுக்கு கர்ப்பிணி பெண்கள் செல்லுதல் அப்படிங்கிறத தவிர்த்து விடுதல் வேண்டும். பெண்கள் சமைக்கும்போது பார்த்தீங்கன்னா முதலில் சமைக்க காரணமாக இருக்கும் பஞ்சபூத நெருப்பை வணங்கிவிட்டு அன்னம் என்கிற நம் வாழ்வாதாரத்தின் உணவான அரிசியை உலையில் வைக்கும் முன்னே வணங்கி அந்த அரிசியை உலையில் போடும் நேரத்தில் சுலோகம் சொல்லி பழக வேண்டும். ஸ்லோகங்கள் எதுவாக இருந்தாலும் அப்படிப்பட்ட ஸ்லோகங்களை நம்ம வாழ்க்கையில் சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அதை 1,00,000 முறை நம்ம கூறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே நமக்கு பழித்து விடும் அப்படிங்கிறதான் ஐதீகம். அப்படிப்பட்ட ஸ்லோகம் நம் வாழ்வை மாற்றிவிடும். நீங்கள் இந்த ஸ்லோகத்தை அரிசி உலையில் போடும் பொழுது சொல்லி பாருங்களேன். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி அன்னபூரணி நமஸ்துதே. இந்த ஸ்லோகத்தை பெண்கள் அதாவது சமைக்கும் பொழுது அரிசியை உலையில் போடும் பொழுது சொல்லிக்கொண்டே இங்கே பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். பெண்கள் கோவிலுக்கு செல்லும்போது பாரம்பரிய ஆடை மற்றும் தூய்மையான உடை அணிந்து செல்லுதல் மிகவும் நல்லது.
பெண்கள் தலைமுடியை விரித்து போடுதல் என்பது மகாபாரதத்தில் திரௌபதி முடியை விரித்து கொண்டு சபதம் ஏற்பதும் அனைவருக்கும் தெரியும் தானே. அப்படி சபதம் செய்ததால் பெண்கள் தலைமுடியை விரித்து இருந்தல் ஆனது குலம் அழிவிற்கு வழியாகும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா முடியை நம்ம தலை விரித்து எப்பொழுதுமே போட்டுக்கொண்டு எங்கேயுமே போகக்கூடாது. நமக்கு எதிரே ஒரு கேள்விகள் கூட எழும்பலாம், இல்லை மற்றவர்களுக்கு இந்த கேள்வியானது கூட எழும்பலாம். இவ்வாறான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பெண்கள் கடைபிடித்தாதான் நன்றாக வாழ முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள் எழும்புபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அனைவருமே இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே வழி வழியாக வாழ்ந்து வந்த ஆரோக்கியமான மற்றும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வாழ்க்கை. இதை நாமளும் பின்பற்றி வரும்பொழுது நமக்கும் அந்த வாழ்க்கையானது இனிமையாக இருக்கும். அதனால் நம்ம இப்படி தான் வாழணும், இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோமே, இதெல்லாம் செஞ்சால் நமக்கு இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற அந்த முரண்பாடான கருத்துக்கள் நமக்கு தேவை கிடையாது. இது எல்லாமே நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய விசேஷங்கள். அனைவருமே இதை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் அதை செயலாற்றுவது மிகவும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக அனைவருமே இதை தெரிந்து கொண்டு அதை முயன்ற அளவுக்கு பின்பற்ற ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே நம்மளுடைய நன்மைக்குத்தான் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அது நமக்கு மிகவும் ஒரு நல்லதாக இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா பெண்கள் கண்ணாடி வளையல்கள் அணிந்து அந்த ஓசையுடன் எந்த ஒரு சுப காரியங்களும் செய்தல் என்பது மகாலட்சுமியின் மங்கள வாத்தியமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி குளித்துவிட்டு தான் விளக்கு ஏற்ற வேண்டும், முகம் மட்டும் கழுவினால் போதும் என்று நினைத்தல் கூடாது. அதே நேரத்தில் எரியும் குத்து விளக்கை தானாகவும் அணைய விடக்கூடாது, ஊதியும் அணைக்கக்கூடாது. பூக்கள் வைத்து அணைப்பது மிகவும் சிறப்பு. அதுதான் மிகவும் நல்லதும் கூட. நம்ம மெழுகுவர்த்தி அணைக்கிற மாதிரி விளக்கையும் தீபத்தையும் அதே மாதிரி நினைத்து கொண்டு அணைப்பது அப்படிங்கிறது முதல்ல தவிர்த்து விடுவது நல்லது. உப்பை அதுபோல் தரையில் சிந்துதல் கூடாது. அரிசியை உலையில் போடும்போது கவனம் வேண்டும், சிந்துதலும் கூடாது. வீடுகளில் லட்சுமி கடாட்சம் வர வேண்டுமா? இதை மட்டும் செய்து வாருங்கள். ராமநாமம் உச்சரித்து வாருங்கள். அனுமன் கூப்பிட அவசியமே இல்லை, அவரே உங்கள் இடம் தேடி வந்து விடுவார். அதே மாதிரி ஸ்ரீமன் நாராயணன் புகழ் மற்றும் பாடல் கேட்கும் இடங்களில் அன்னை திருமகள் தேவி லட்சுமி கூடவே வந்து விடுவாள். ஆகவே இல்லந்தோறும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் தேவை. அதற்கு பெண்கள் தான் மிகவும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதனால் வீடுகளில் அதிகாலையில் வெங்கடாசுப்ரபாதமும் மாலை நேரங்களில் விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஒலித்து கொண்டு வணங்குதல் என்பது செல்வ செழிப்பை நாம் தேடி போக வேண்டாம். அதுவே நாம் இருக்கும் இடங்களில், நம் இல்லங்களில், ஏன் நம் உள்ளங்களிலும் அந்த செழிப்பை கொண்டு வரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. உங்கள் வீடுகளில் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருந்தால் துளசி மாடம் வைத்து விளக்கேற்றி 3 முறை வலம் வந்து பாருங்கள். நெல்லி மரம் வைத்தால் வீட்டில் தெய்வீக அருள் சுரக்கும். நெல்லிக்கனி என்பது அப்பேற்பட்ட ஹரிபலம் மிக்கது. லக்ஷ்மி குபேரர் இருக்கும் மரம். அறுசுவையும் உள்ள ஒரே கனி. உண்டு வந்து பாருங்கள், ஆரோக்கியம் என்பது உங்கள் சொத்தாக மாறிவிடும்.
நெல்லிக்கனிக்கு அவ்வளவு பிரத்யேகமான ஒரு விசேஷம் உண்டு. அதனால் அனைவருமே நெல்லிக்கனியை தினம்தோறும் நம்ம சாப்பிட்டு வருவதே மிகுந்த ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாசம் கொண்ட பொருட்கள் அப்படிங்கிறது சுமங்கலிகள் மற்றும் பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருமண், கண்ணாடி, உள்ளங்கை, தீபம், சூர்ணம், கோலம், திருவிளக்கு, யானை, பசு இவை அனைத்துமே லக்ஷ்மிக்கு பிடித்த பொருட்களாக வலம் வருகிறது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று 5 முகம் கொண்ட விளக்குகள் ஏற்றுவது மிகவும் சிறப்பான விஷயம். வீடுகளில் சண்டைகள் மற்றும் அமங்கல வார்த்தைகள் எதிர்மறை சக்தியை நம் இல்லங்களில் குடிபுக வைத்துவிடும். வீடுகளில் நம்ம செய்கின்ற முதல் தவறே இதுவாகத்தான் இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவது, மற்ற குடும்பத்தை நம்ம வீடுகளில் உச்சரிப்பது இப்படிங்கிற விஷயங்களை ஈடுபடும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எதிர்மறையான ஆற்றல்கள் உள்புகுந்து விடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் வீடுகளில் சண்டை சச்சரவுகள், அமங்கலமான வார்த்தைகள் இவைகளை தவிர்த்து மங்களகரமான நல்ல சொற்களையும் நல்ல செயல்களையும் ஆற்றுவது தான் நமக்கும் நம்மளுடைய குடும்பத்தாருக்கும் சிறந்த ஒரு பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும்.
வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் கொடுத்து அருந்த சொல்லுங்கள். மேலும் குங்குமம் வழங்கியும் மஞ்சள் கிழங்கு வழங்கியும் உங்களுடைய பூர்வ ஜென்ம பாவங்களை நீக்க வழிவகுக்கும். மேலும் செல்வமும் பொருள்களும் சந்தோஷங்களும் நமக்கு பெருக அருளச் செய்யும்.
அன்னம், நெய், உப்பு போன்ற உணவு வகைகளை கைகளால் பரிமாறாமல் கரண்டியால் பரிமாற வேண்டும். அப்படி கைகளில் பரிமாறினால் மாமிசத்துக்கு சமம் என்று கருதப்படுகின்றது. இரவு நேரங்களில் வீட்டை பெருக்கி அதில் வரும் குப்பையை நம்ம வெளியே இரவில் கொட்டக்கூடாது. நம்ம கர்ம வினைக்கேற்ப தான் நம்மளுடைய வாழ்க்கையானது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட நம்மளுடைய தீய கர்ம வினைகள் நம்மிடமிருந்து செல்ல வேண்டும் என்றால் நம்ம மற்றவர்களுக்கு தான தர்மங்களை வழங்குவது மிகவும் சிறப்பான விஷயமாக இருக்கும். ஒருவருக்கு நம்ம தர்மம் செய்யும் பொழுது அவர்களுடைய பசியாற்றும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் அப்படிங்கிறது நமக்கு படிப்படியாக குறைந்து கொண்டே வரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் மற்றவர்களுக்கு உங்களால்,
அதாவது இயன்றவர்கள் இயலாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யும் பொழுது உங்களுக்கு அதனின் மூலமாக பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் எல்லோருமே இந்த உதவிகளை செய்வது சிறப்பான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக எந்த இல்லங்களில் பெண்கள் சிரித்து மகிழ்ந்து சண்டையிடாமல் வாக்குவாதம் செய்யாமல் பெண்கள் கௌரவப்படுத்தப்படுகிறார்களோ அந்த இல்லங்களில் மகாலட்சுமி வாசம் செய்வாள் என்பது பெண்மையை நம்ம போற்றுவோம் அப்படிங்கிறது தான் உண்மை. சாம்பிராணி மற்றும்
வாசம் மிகுந்த நறுமணப் பொருட்களை அடிக்கடி வீட்டில் உபயோகிக்க வேண்டும். ஈரத்துணிகளை அணிந்தும் பூஜை செய்தல் கூடாது. பெண்கள் மூக்குத்தி, வளையல், மெட்டி இவைகள் அணியாமல் இருக்கக்கூடாது. இவைகள் எல்லாமே பெண்களுக்கு ஒரு
அழகு சாதனமாகவும் ஒரு பொலிவையும் ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விதவிதமான தேவையில்லாததெல்லாம் செய்கின்றோம். ஆனால் பண்டைய, அதாவது முன்னோர்கள் வழியில் நம்ம செய்து வந்துகின்ற சில விஷயங்களை நம்ம மறந்து விடுகிறோம். அதனால் இவ்வாறான விஷயங்களை நம்ம செய்து வந்தாலே நம்மளுடைய உடலும் சரி மனமும் நன்றாக இருக்கும். இப்போ வருகின்ற எந்த ஒரு விஷயங்களுமே நம்மளுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடியதாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து செயல்பட்டாலே போதுமானது. அதே போல் பார்த்திங்கன்னா பெண்கள் தங்கம் போன்றவர்கள். தங்கமான சொர்ணம் மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் அதை இடுப்புக்கு கீழே பெண்கள் அணியக்கூடாது. பெண்கள் மாதவிலக்கு நேரங்களில் அவர்களின் நிழலானது சுவாமி படங்கள் மீது விழவிடாமல் பார்ப்பது நல்லது. நமது வீட்டிற்குள் நுழைந்தவுடனே எப்போதும் எந்த இடத்திலும் நறுமணம் வீச வேண்டும். அப்படி இருந்தால் செல்வம் சேர துவங்கிவிடும். எங்கோ போக வேண்டிய பணம் நமது இல்லத்தை நோக்கி தானாக வரும். அதே சமயம் அனாவசியமான துன்ப விரய செலவுகளும் குறையும். ஒருபோதும் பார்த்தீங்கன்னா இருட்டிய பின்னர் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அதை தவிர்த்தல் நல்லது. அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்துவிட அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்று ஆன்மீகத்தில் ஐதீகமாக இருக்கின்றது. கடைசி விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் காலை கடன்களை முடித்துவிட்டு ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர் படத்தின் முன்பாக அவரது மூல மந்திரத்தை 33 தடவை ஜபிக்க வேண்டும். அப்படி ஜபிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சந்தன பக்தியை அவர் முன்பாக கொளுத்தி இருக்க வேண்டும். பசு நெய்யில் தாமரை நூல் திரியில் தீபம் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். இவ்வாறு ஒரு மண்டலம் செய்தால் பண ரீதியான சிக்கல்கள் தீர்ந்து வரும். ஓராண்டு வரை வழிபட்டு வந்தால் நமது வருமானம் 4 மடங்கு அதிகரிக்குமாம். பணவரவு 4 முதல் 8 மடங்கு அதிகரிக்கும். ஓராண்டுக்கு மேலாக ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண வைரவர் வழிபாடு செய்து வந்தால் ஒவ்வொரு ஆண்டும் நமது வருமானம் 4 மடங்கு முதல் 8 மடங்கு வரை அதிகரித்து கொண்டே செல்லும். 5 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு செய்து வந்தால் 6ஆம் ஆண்டிலிருந்து தங்கம் நம்மிடம் சேரத் துவங்கும். தைரியமாக ஒருவன் தர்மம் செய்தால் துணிவாக லக்ஷ்மியும் அவனை அருள் செய்வாள். இவ்வாறான விஷயங்களை நம்ம கடைபிடித்து வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையும் சரி நம்மளுடைய இல்லங்களிலும் எப்பொழுதுமே நல்ல நேர்மறையான ஆற்றல்களும் செல்வ செழிப்பும் உண்டாகும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான கருத்தாக இருக்கின்றது. மேற்கூறிய அனைத்து விஷயங்களுமே நம்ம வாழ்க்கை முறையில் படிப்படியாக நம்ம பின்பற்றி வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையானது சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது அனைவருமே தெரிந்து கொண்டு உங்களுடைய குழந்தைகளுக்கும் இவ்வாறான விஷயங்களை, நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டு வளர்ப்பது மிகவும் நல்லது. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.